வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கண்டி டைம் செய்திகளுடன். எந்தவொரு வேட்பாளரும் 50% பெரும்பான்மையை பெறவில்லை. இரண்டாவது விருப்பு வாக்கு எண்ணுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் அறிவிப்பு. 2024 ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளின் முதல் சுற்றில் எந்தவொரு வேட்பாளரும் 50% பெரும்பான்மையை பெறவில்லை என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர்.எம்.எல். ரத்நாயக்க உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். அதன்படி இரண்டாவது விருப்பு வாக்கு எண்ணும் பணி தொடங்கப்படும் என்றார். அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சஜித் பிரேமதாச தவிர்ந்த ஏனையோர் ஜனாதிபதி தேர்தலிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன்படி இரண்டாவது விருப்பு வாக்கு எண்ணும் பணியை ஆரம்பிக்குமாறு அனைத்து தேர்தல் அதிகாரிகளுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர்.எம்.எல். ரத்நாயக்க மேலும் தெரிவித்தார். அதன்படி இரண்டாவது விருப்பு வாக்கு எண்ணும் பணி இன்னும் சில நிமிடங்களில் தொடங்க உள்ளது. எந்தவொரு வேட்பாளரும் அளிக்கப்பட்ட வாக்குகளில் 50% அதிகமான வாக்குகளை பெற்று வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை இல்லாததால் விருப்பு வாக்குகளின் அடிப்படையில் வெற்றி பெற்ற ஜனாதிபதியை தீர்மானிக்கின்ற முதலாவது தேர்தலாக இந்த ஜனாதிபதி தேர்தல் அமைந்துள்ளது. நம்பகத்தன்மையுடன் செய்திகளை தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்து கண்டி டைம் செய்திகளுடன் இணைந்திருங்கள்.